ஸ்தோத்திரம் தகப்பனே, உன்னதமானவருடைய வலக்கரத்தில் உள்ள வருஷங்களுக்காக சோஸ்திரம். உம்முடைய வருஷங்களின் இலக்கம் ஆராய்ந்து முடியாதது, ஆகவே உமக்கு சோஸ்திரம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், ஆகவே உமக்கு சோஸ்திரம். உம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழிவதற்காக சோஸ்திரம். உம்மிடத்தில் உள்ள ஜீவ ஊற்றுக்காக சோஸ்திரம். மகா ஆழமாக இருக்கும் உம் நியாயங்களுக்காக சோஸ்திரம். மகா ஆழமான உம் யோசனைகளுக்காக சோஸ்திரம். ஆ தேவனே, உமது ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாய் இருக்கிறது சோஸ்திரம். ஆராய்ந்து முடியாத உம் மகத்துவத்திற்காக சோஸ்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்பவரே சோஸ்திரம். ஆராய்ந்து முடியாத நியாயமாய் வல்லமை உள்ளவர்களை நொறுக்கி போடுகிறவரே சோஸ்திரம். உம்முடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது சோஸ்திரம். உம்முடைய வழிகள் ஆராயப்படாதவைகள் சோஸ்திரம். மகத்துவமுள்ள உம் கிரியைகளுக்காக சோஸ்திரம். உமது கிரியை உத்தமமானது சோஸ்திரம். பர்வதங்கள் போலிருக்கும் உம் நீதிக்காக சோஸ்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் மேலான உம் நம்பிக்கைக்காக சோஸ்திரம். வானங்களில் விளங்கும் உம் கிருபைக்காக சோஸ்திரம். மேகங்கள் பரியந்தம் எட்டுகிற உம் சத்தியத்திற்காக சோஸ்திரம். மனுபுத்திரர் வந்தடையும் உம் செட்டையின் நிழலுக்காக சோஸ்திரம். ஆயிரம் பதினாறாயிரமான தேவனுடைய ரதங்களுக்காக சோஸ்திரம். மேகங்களை ரதமாக்கி காற்றின் செட்டைகளின் மேல் செல்லுகிறவரே சோஸ்திரம். வனாந்தரங்களில் ஏறி வருகிறவரே சோஸ்திரம். வானங்களை திரையைப் போல் விரித்திருப்பவரே சோஸ்திரம். நட்சத்திரங்களை எல்லாம் எண்ணி அவைகளை பேரிட்டு அழைக்கிறவரே சோஸ்திரம். நட்சத்திரங்களை மறைத்து போடுகிறவரே சோஸ்திரம். தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையினின்று ரட்சிக்க அறிந்த கர்த்தரே சோஸ்திரம். அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளாக நியாயத்தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்த கர்த்தரே சோஸ்திரம். எம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறவரே சோஸ்திரம். யோனாவிலும் பெரியவரே சோஸ்திரம். சாலமோனிலும் பெரியவரே சோஸ்திரம். எல்லாராலும் பெரியவரே சோஸ்திரம். தேவாலயத்தில் பெரியவரே சோஸ்திரம். சீயோனில் பெரியவரே சோஸ்திரம். உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களில் இருக்கிறவர் பெரியவரே சோஸ்திரம். உமது அறிவு அளவில்லாதது சோஸ்திரம். உம்முடைய காருண்யம் பெரியது சோஸ்திரம். உமது சௌந்தரியம் பெரியது சோஸ்திரம். உம்முடைய உண்மை பெரியது சோஸ்திரம். உம்முடைய ரதங்கள் மகா பெரியது சோஸ்திரம். உமது மகிமை பெரியது சோஸ்திரம். உமது கிருபை பெரியது சோஸ்திரம். பகற்காலத்தில் கிருபையை கட்டளையிடுவதற்காய் சோஸ்திரம். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, ஆகவே உமக்கு சோஸ்திரம். கிருபையையும் மகிமையையும் அருளுபவரே சோஸ்திரம். தேவனே, உமது கிருபை எவ்வளவு அருமையானது சோஸ்திரம். தேவனே, உமது கிருபை என்றுமுள்ளது, ஆகவே உமக்கு சோஸ்திரம். நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய கிருபையே சோஸ்திரம், சோஸ்திரம், சோஸ்திரம் ஏசப்பா.